சார் இப்போது இது ஃபஸ்ட் ஸ்டாண்ட் நீங்கள் என்ட்ரி கொடுத்துருக்கீங்க இது மாதிரி இனிமேல் நிறைய எதிர்பார்க்கலாமா உங்களை இல்லை மறுபடியும் பிஸியாக போயிடுவீங்களா இல்லைங்க எனக்கு தெரிஞ்ச வேலைன்னு ஒன்று இருக்குது இது புது வேலை இதை நல்லா செஞ்சுட்டேன்னா திரும்பி வரத பற்றி யோசிக்கலாம் அது அந்த பொறுப்பு அந்த விமர்சனம் உங்கள் கையிலும் மக்கள் கையிலும் இருக்கிறது ஹாய் சார் சார் உங்களால் ஃபோன் யூஸ் பண்ணாமல் நியூஸ்லாம் தெரிஞ்சுக்காமல் இருக்க முடியுமா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு மேலே இல்லை இந்த கண்டெஸ்டன்ட் மாதிரி மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது எனக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்குது நீங்கள் அந்த மாதிரி ஒரு இருக்க முடியுமா சார் சார் அப்படி இருந்து வந்தவங்க தான் சார் எல்லோரும் மறந்துட்டோம் நாங்கள்லாம் வந்து கோடம்பாக்கத்துக்கு வந்தாலே ஃபோனை போய் பா எடுத்து பேச முடியாது ஷூட்டிங்கிலேருந்து ஏவிஎம் ஸ்டூடியோவில் ஷூட் பண்ணியிருக்கோன்னு வச்சுக்கோங்க அங்கே வந்து ஒரு ஃபோன் பாக்ஸ் இருக்கும் தள்ளி இருக்கும் ஏன்னா அது மணி அடிக்கிறது கேட்கக்கூடாதுன்னு லைவ் சவுண்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க ஸோ ஃபோன் பண்ணுறதுங்கிறது ஒரு பெருநடை பொடிநடை கூட இல்லை பெருநடை போட்டு போனால் தான் ஃபோன் பண்ண முடியும் மணிக்கணக்கில் ஃபோனே பேசாமல் இருந்த காலங்கள்லாம் உண்டு ஃபோன் கிடைக்காததுனால ஷூட்டிங் கேன்சல் ஆன அளவுக்கெல்லாம் கூட நடந்துருக்கு ஸோ ஃபோன் இல்லாமல் இருக்க முடியுமான்னு கேட்குறது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது ஃபோன் ஆக்சிஜன் மாதிரி ஆயிடுச்சு காலையில் எழுந்ததும் முதல்ல கையை தடவி கையை உள்ளங்கையை பார்க்குறதெல்லாம் போய் இப்போ எல்லாரும் எடுத்ததும் புரண்டு படுத்து ஃபோன் மேலே விழுந்து அதை எடுத்து என்னென்னு பார்க்குறாங்க மணி என்னன்னு பார்க்குறது கூட அதை பார்க்குறாங்க என்னால் முடியும்னு தோணுது பார்க்கணும் இப்போ இவங்களால் முடியுதான் பார்க்கணும் திஸ் கைண்ட் ஆஃப் அட்டையர் ஒரு ஃபார்மல் ட்ரெஸ் அது பிடிக்கலன்னா அடுத்ததில் மாற்றிடுவோம் அவ்வளோதானே நல்லா இருக்குன்னா சரி வைத்திய போட்டுட்டு வரேன் சார் நார்த் இந்தியாவில் வந்து பிக் பாஸ்ன்றது ஒரு பெரிய ஹிட்டான ஒரு ஷோ அது தமிழ் இன்சிக்கு எந்த அளவுக்கு சூட் ஆகும்னு நினைக்கிறீங்க அதாவது இப்போ ஆரம்பத்தில் கிடைத்த சமிகைகள் அதாவது மக்கள் கிடைத்த சமிகைகளை பார்க்கும்போது தொண்ணூற்றி ஏழு விழுக்காடுன்னு சொல்கிறாங்க அது சூட் ஆகிட்ட மாதிரி தான் சூட்டு மாத்திரம் இல்லை கோட்டம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம் உலக நாயகனிடம் ஒரு கேள்வி இதுவரை நீங்கள் சின்ன திரை சார் இதுவரை நீங்கள் சின்ன திரையில் தோன்றியது கிடையாது இந்த நிகழ்ச்சி தோன்றியது நீங்கள் நடித்ததற்கான காரணம் என்ன இல்லை இதில் இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னென்னா சின்னத்திரையில் தோன்றியிருக்கிறேன் ஆனால் திரையில் ஒரு பொறுப்பேற்று இந்த மாதிரி தொகுப்பும் தொகுத்து வழங்கும் ஒரு பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை அதற்கு ஏற்றுக்கொண்டதற்கான காரணம் நான் முத முதல்லையே சொல்லிட்டேன் மக்களை சென்றடைவதற்கு இந்த மாதிரி ஒரு ஊடகம் சினிமாவில் தேட்டர் எண்ணிக்கைகளையும் அதை பார்ப்பவர்களின் எண்ணிக்கைகளையும் கணக்கிட்டு பார்த்தால் தொலைக்காட்சி மூலமாக நாம் மக்களை சென்றடையும் வேகம் அதன் விஸ்தீரணம் மிக அதிகமானது அதுபோக உலகெங்கிலும் இது நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு நிகழ்வு முதல் முறையாக நான் ஏதோ இதை செய்துவிட்டதாக நினைக்க வேண்டியதில்லை பெரிய பெரிய ஹாலிவுட் நடிகர்களெல்லாம் சின்னத்திரைக்கு வருவதை பெருமையாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள் வந்தும் கொண்டிருக்கிறார்கள் கெவின் ஸ்பேசி போன்றவர்கள் ஹவுஸ் ஆஃப் கார்ட்ஸ் என்ற படத்தை ஹாலிவுட் வார வாரம் காத்திருந்து வேடிக்கை பார்க்கிறது இப்படி எல்லாவற்றையும் புரட்டி போட்டு கொண்டிருக்கிறது சின்னத்திரை அதில் என்னுடைய பங்கும் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஆசை இன்னும் சொல்லப்போனால் என்னை முதல் ப்ரெஸ் மீட்டும் போது கேட்டாங்க சின்ன தரைக்கு நான் ஐயோ எனக்கு இதுக்கும் மேலே போக ஆசைங்க டெலிஃபோனுக்குள்ளெல்லாம் போகணுன்னு ஆசைன்னு சொன்னேன் நான் அதுவும் நிகழத்தான் போகிறது சார் இந்த நிகழ்ச்சியில் உங்களோட பங்கு என்ன உங்கள்கிட்ட தான் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இந்த அன்எக்ஸ்பெக்டட் அன்எக்ஸ்பெக்டடாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் நான் வந்து இட்ஸ் அ சோஷியல் எக்ஸ்பெரிமெண்ட் அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை அந்த எக்ஸ்பெரிமெண்ட் நடத்தணும்னு கூட சொல்ல முடியாது முதற் பார்வையாரனாக நான் அங்கே நின்று கொண்டிருக்கிறேன் உங்கள் கருத்துக்களை என் கருத்துக்களாக பா என் கருத்தாக பாவித்து அல்லது என் கருத்தை உங்கள் கருத்துக்களாக அதாவது உங்கள் சொல்லும்போது பத்திரிகையாளர்களை மட்டும் சொல்லவில்லை ரசிகர்களின் கருத்தாக பாவித்து அதற்கான ஆவணம் செய்வது என்னுடைய வேலையாக இருக்கும் இல்லை பல வருடங்களாக உங்களை அறிவுன்ற ஸ்தானத்துலேருந்து கேட்குறேன் ஒரு பாக்ஸ் ஆஃபீஸோ ஒரு குயிக்கி ஒரு படம் எடுத்தாலும் கூட உங்களுடைய பெட் ப்ராஜெக்டோடைய ட்ரீம் அதை ஒட்டி தான் உங்கள் பயணம் இருக்கும் அதில் இந்த மூலதனத்தை வைத்துக்கொண்டு உங்களுடைய பெட் ப்ராஜெக்ட் அதை நோக்கி செல்கிறீர்களா ஆ பெட் ப்ராஜெக்டுங்கிறது பெட்டு தானே சில சமயம் வளரும் சில சமயம் வளர்த்து என்ன உங்கள் ப்ராஜெக்ட் இப்போ பெட் ப்ராஜெக்ட் வந்து இப்போ முடிக்க வேண்டிய ப்ராஜெக்ட் வந்து விஸ்வரூபம் டூ அதற்கு பிறகு சபாஷ் நாயுடு அதற்கு பிறகு புதிது ஒன்று எழுதி கொண்டிருக்கிறேன் ஓகே இப்போ வெப்சீரீஸ் ஆல்சோ பிகமிங் பாப்புலர் இப்போ வெப் சீரீஸும் சார் அதை பாப்புலர் பிளாட்ஃபார்ம் வெப்சீரிஸ் ஸோ கூடிய சீக்கிரம் அங்கேயும் எதிர்பார்க்கலாமா அதை தான் சொல்லிகிட்டு இருந்தேன் அதுக்கு நீங்கள் அதை தெளிவாக எடுத்து சொல்லிட்டீங்க அதுக்கு பொழிப்புறையும் உரையும் எழுதிட்டீங்க அவ்வளோதானே தவிர வெப் சீரிஸை பற்றி சொல்கிறாரு அதனால் அதுவும் எனக்கு ஆசை டெலிஃபோனில் இருக்கணும்னு ஏன்னா நாங்கள்லாம் வந்து படக்கதைகள் பார்த்து வளர்ந்தவர்கள் அது நகரும் படங்களாக உங்கள் உள்ளங்கையில் வந்து நிற்கப் போகிறது அதிலும் தோன்றி க நடிக்க முடியும் என்பது திரு திரு காலத்தில் திரை விலகியதும் நடித்து பதட்டத்துடன் நடித்த நாங்கள் இன்று செல்ஃபோன் வரையில் வந்து சேர்ந்திருக்கிறோம் என்பதே பெருமையாக இருக்கிறது சார் சரிங்க சார் உலக நாயகனை எப்போ நம்ம மருதநாயகனாக பெரிய திரையில் பார்க்கலாம் சொல்ல முடியாது தென் சின்ன திரை கூட அதற்கு உதவி செய்யலாம் அது யோசிக்கிட்டு இருக்கோம் பார்ப்போம் ஏதாவது ஒரு திரை கண்டிப்பாக பார்க்கணும் சார் கண்டிப்பாக